அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு ஒரு சிறுகதை, நேர்மை என்று சொல்லக்கூடிய ஒரு சிறுகதை. அதில் ஒரு பழமொழிக்கும் அது பொருந்தும். உலகமே அழிந்தாலும் நல்லவர்கள் நேர்மையானவர்கள் தம் நிலையிலிருந்து மாறமாட்டார்கள். இப்பழமொழிக்கு சான்றாக சிறுவர்மணி படித்த கதை ஒன்றை கூறப் போகிறேன். வியாபாரி ஒருவன் ஒட்டகம் வாங்க சந்தைக்கு போனான். ஒட்டக வியாபாரியிடம் பேரம் பேசி ஒட்டகத்தை வாங்கினான். வீட்டுக்கு வந்ததும் தன் வேலையாளை அழைத்து ஒட்டகத்தை கொட்டிலில் அடைக்கச் சொன்னான். அதற்கு முன்பாக ஒட்டகத்தின் மேலிருந்த சேணத்தை அவிழ்க்க முயன்றான். அவனால் முடியவில்லை. வேலையாளை அழைத்து அவிழ்க்கச் சொன்னான். ஒட்டகத்தின் மீதிருந்த சேணத்தை அவிழ்த்த வேலையாள் பொத் என கீழே விழுவதைக் கண்டு எடுத்து பார்த்தான். அது ஒரு சிறிய பொக்கிஷப்பை. பொக்கிஷம்னா நாணயங்கள். பிரித்தான். வியப்பில் அவன் கண்கள் விரிந்தன. நவரத்தின கற்கள் தகதக என மின்னின. அதை முதலாளியிடம் காண்பித்தான். இது அவனுடைய நேர்மையை, வேலையாளுடைய நேர்மையை காட்டுகின்றது. அவன் நினைத்திருந்தால் அந்த கல்லை அவருக்கு தெரியாமல் அவன் மறைத்திருக்கலாம். அதை முதலாளியிடம் காண்பித்தான். உடனே வியாபாரி அந்த பையை இப்படி கொடு, உடனே அந்த ஒட்டக வியாபாரியிடம் கொடுக்கணும் என்று சொல்லி புறப்பட்டான். பணியாளோ, ஐயா, இது யாருக்கும் தெரிய போவதில்லை, இது இறைவனின் பரிசு, நீங்களே வைத்து கொண்டால் என்ன என்றான். வியாபாரி அவன் சொன்னதை கேட்காமல் புறப்பட்டு போனான். ஒட்டக வியாபாரியிடம் நடந்ததை சொல்லி அதை பொக்கிஷ பையை கொடுத்ததும் நன்றியோடு வாங்கி கொண்டவன் அதை வியாபாரியிடம் கொடுத்து, உங்கள் நேர்மையை நான் மெச்சுகிறேன், மெச்சுகிறேன்னா பாராட்டுகிறேன். தங்களுக்கு ஏதேனும் பரிசளிக்க விரும்புகிறேன். இதிலிருந்து உங்களுக்கு பிடித்தமான கற்கள் சிலவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நீட்டினான். அதற்கு அந்த வியாபாரியோ சிரித்து கொண்டே, உங்களிடம் இந்த பொக்கிஷத்தை தரும் முன்பே இரண்டு விலை உயர்ந்த ரத்தினங்களை நான் எடுத்து வைத்து கொண்டேன் என்றான். உடனே ஒட்டக வியாபாரியோ கற்களை எண்ணி பார்த்தான். எதுவுமே குறையவில்லை.
சரியாக இருந்தது கண்டு குழம்பினான். உடனே அந்த வியாபாரி, நான் சொன்ன இரண்டு ரத்தினங்கள் எனது நேர்மை, எனது சுயமரியாதை என்றான் கம்பீரமாக. கம்பீரமான பெருமையாக. அதாவது இந்த கதையில் என்ன நம்ம அறியக்கூடிய நீதி என்ன அப்படின்னு சொன்னால், நேர்மையாளனாக வாழ்வது பெரிய விஷயம் அல்ல. தவறு செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்தாலும் அப்போதும் நேர்மையாக வாழ வேண்டும். வாழ்வில் ஒரு நாள் நேர்மையாய் வாழ்ந்து பார்த்தால், அதன் ருசி உணர்ந்து விட்டால் நாம் எதற்காகவும் நேர்மையை இழக்க மாட்டோம். இதன் மூலம் உலகமே அழிந்தாலும் நல்லவர்கள் தம் நிலையிலிருந்து மாறமாட்டார்கள் என்ற நீதி நமக்கு புலனாகிறது. ஆகவே அனைவரும் நேர்மையோடு வாழ்வோம், வளமான வாழ்க்கை பெறுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.